இன்னைக்கு நம்ம பச்சை பயிறு வச்சு எப்படி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கால லைஃப் ஸ்டைலுக்கு ஏத்தாப்புல பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியாக, ஸ்பைசியாக, ஸ்வீட்டாக, டயட் கான்ஷியஸாக, ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்ஸ்டண்ட்டாக, ரொம்ப ரொம்ப குயிக்காக 10 to 15 மினிட்ஸில் இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் ஃபுல்லாக நான் பச்சை பயிறு எடுத்து சூடான கடாயில் போட்டு வறுக்கிறேன். அதுக்கு முன்னாடி தூசி குப்பெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க. பச்சை பயிறு நீங்கள் ஜென்ரலாக வாங்கும்போது ரொம்ப ஷைனிங்காக இருக்கிற பச்சை பயிறு வாங்க வேண்டாம், டல்லாக இருக்கிற பச்சை பயிறு வாங்குங்க. அதுதான் நாட்டு பச்சை பயிறு. நல்லா வறுத்துக்கோங்க. அதை பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஏறும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்மெல்லும் கலரும் கொஞ்சம் டேர்ன் ஆகும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வேகிற அளவான தண்ணியை ஊற்றிக்கலாம். கூடவே சால்ட்டும் போட்டுக்கலாம். அதே கடாயிலையும் வேக வைக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வேற ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மூடி வச்சு வேக விடலாம். ஒரு 10 மினிட்ஸ்ல நல்லா வெந்துடும். தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிக்கலாம். இதை இப்படியே சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஒரு விஷயம்தான். இல்லை எனக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும், முக்கியமாக பெரியவங்க கேட்பாங்க, அதுக்கு நம்ம இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வத்தல், கொஞ்சம் வெங்காயம், தேங்காய் எடுத்துக்கலாம். சூடான கடாயில் வத்தல், கடுகு, கடலைப்பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணி கூடவே வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பச்சை பயிரும் தேங்காவும் ஆட் பண்ணி கலந்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ஸ்பைஸியாக டேஸ்டியாக ஒரு பச்சை பயிறு ஸ்நாக் ரெடி. இல்லை குழந்தைங்க இப்படி சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் வேணும் அதே சமயம் ஹெல்த்தியாகவும் வேணும்னா நம்ம இதை ட்ரை பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் வேக வச்ச பச்சை பயிரும் வெல்லம் karupatti எடுத்துக்கலாம். சர்க்கரையை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வெல்லத்தை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி அது கூடவே பச்சை பயிறு வேக வச்ச பச்சை பயிரையும் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஸ்வீட் ரெடிங்க. இது குழந்தைங்க மட்டும் இல்லை, வயசு பொண்ணுங்க கூட சாப்பிட்டா ரொம்ப நல்லது தான். அதை நீங்கள் குழந்தைங்களுக்கு தகுந்தாப்புல என்ன ஷேப்பில் வேணாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஸ்வீட்டான ஹெல்த்தியான பச்சை பயிர் ஸ்நாக். இல்லை நான் டயட் கான்ஷியஸாக இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா அதுவும் இருக்குங்க. நீங்கள் அதுக்கு வேக வச்ச பச்சை பயிர் கூட உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் பிடிக்குமோ, இப்போ for example carrot, cucumber, onion, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதெல்லாமே ஒரு பவுலில் ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டும் பெப்பர் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஹெல்த்தியான பச்சை பயிர் ஸ்நாக் ரெடி. இது டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக, ஹெல்த்தியாக, ஸ்பைஸியாக, ஸ்வீட்டியாக, டயட் கான்ஷியஸாக எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி பச்சை பயிரில் செமையான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ pachai payaru snack from Aachi's. Thanks for வாட்சிங்.